இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்க முடியும். தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது என்பதை நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது ஆதாம் ஏவாள் என்ற முதல் குடும்பம் கீழ்ப்படியாமையினாலே பாவம் செய்து தேவ சமூகத்தை விட்டு வெளியே போன காட்சியை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அதற்கு பின்பதாக நாம் உலகத்தை பார்க்கின்ற பொழுது நோவா காலத்திலே ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டிருந்தார்கள். அக்கிரமத்தினாலும் பாபத்தினாலும் அவர்கள் பெருகி கொண்டிருந்தார்கள் என்ற வசனங்களை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ரோமாபுரியார்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போதும், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்று போனார்கள் என்பதை நாம் இன்னும் வாசிக்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்ற ஒரு வார்த்தையையும் நாம் வாசிக்க முடியும். பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்குள் அனுப்பின போது யோவான் அவரை பார்த்து சொல்லுகிறார். 1ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலே, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்களும் நானும் இந்த உலகமும் பாவத்திலிருந்து விடுதலையாகும்படியாய் அல்லது நாம் பிழைக்கும்படிக்கு, நான் ஆண்டவருக்கென்று பலமாய் நிலைத்திருக்கும்படிக்கு தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்குள்ளே அனுப்பினார். அவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாய் பாரமான சிலுவை எடுத்துக்கொண்டார்.
அவரை வாரினால் அடிப்பித்தார்கள், அவருடைய முகத்திலே துப்பினார்கள், அவரை குட்டினார்கள், அவருடைய சிரசிலே முள்முடி சூட்டினார்கள், அவர் பலவந்தம் படுத்தப்பட்டார். அவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்ப்பதற்காக பாரமான சிலுவை எடுத்துக்கொண்டு நமக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் நம்முடைய பாவங்களை நீக்கும் பொருட்டாக, இந்த உலகத்தின் பாவத்தை நீக்கும் பொருட்டாக அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்திருந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார் என்ற வார்த்தையை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாரமான சிலுவையிலே ரத்தம் சிந்தினாரே என்றால், அவர் உங்கள் மீதும் இந்த உலகத்தின் மீதும் என் மீதும் வைத்த அன்பை வெளிப்படுத்தும்படியாய் அவர் தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நம்முடைய பாபத்து நிமித்தம் அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வார்த்தை இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் ஜனங்கள் மீதும் நம் மீதும் வைத்த அன்பினாலே அவர் தம்முடைய இரத்தத்தையே சிலுவையிலே சிந்தி தமது அன்பை வெளிப்படுத்தினார். மனுக்குலத்தின் மீது அவர் வைத்த அன்பை இரத்தம் சிந்தி மீட்கும் பொருளாக வெளிப்படுத்தினார். எனவேதான் நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டிருக்கிறீர்கள் என்ற ஒரு வசனத்தையும் நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே தேவன் எவ்வளவாய் நம்மை நேசித்து அன்பு கூர்ந்து தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே ஒப்பு கொடுத்தாரே, அவ்விதமான ஒரு அன்பினாலே நாம் நிறைந்திருக்கின்ற பொழுது நாம் தேவனுடைய அன்பை நம்மிலிருந்தும் வெளிப்படுத்துகிற ஒரு ஜனமாக காணப்படுவோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு அன்பை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். அவர் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்று சொன்னவர், நீ அப்படியே பிறனிடத்திலும் அன்பு கூறு என்று சொன்னார். நமக்காக ரத்தம் சிந்தி தம்முடைய ஜீவனையே கொடுத்த அந்த இயேசுவின் அன்பு வெளிப்பட்டது போல நாமும் இந்த உலக வாழ்க்கையிலே ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிப்போம். ஒருவர் மீது ஒருவர் அன்பு கூறுவோம். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். அவருடைய கிருபையினாலே பலமாய் நிரப்புவார். ஒருவேளை நீங்கள் இரண்டாம் வருகையிலே அவருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாய் காணப்படுவீர்கள். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியான ஒரு கிருபையை இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுதே நாம் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு அதிகமாய் உதவி செய்வாராக. ஆமீன், ஆமீன்.